வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அம்மா முருகா, டீ காப்பி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் கீழே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். ஆக்சுவலாக வந்து காஃபி லவர், வாக்கிங் போகிறவங்க ஜாக்கிங் போகிறவங்களாம் காஃபி சாப்பிட சொல்கிறாங்க. நம்மளால முடியல, இல்லை அதை நம்மளால் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. இன்னும் சர்க்கரை யூஸ் பண்ணுறதே இல்லை, அது மாதிரி நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிடுறது. இப்போ தான் வேலை முடிச்சுட்டு மேலே வந்தேன். அதாவது கீழே நான் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து 2.5 மணி நேரம் ஆகும். வாக்கிங் போயிட்டு தம்பியை குளிப்பாட்டு எல்லாம். Thank you. உயிரே போயிடுச்சு. காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. மணி கிட்டத்தட்ட 10 கிட்ட ஆயிடுச்சு.
தோசை ஊற்றி தரேன்.
கப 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 கபன்னு பசி எடுக்குது.
தோசை ஊற்றி தரேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு தோசை சட்னி எதனா பண்ணணுமா?
இருக்கு, நேற்று பண்ணது.
முதல்ல காஃபி சாப்பிட்றலாம். ஒரு காஃபி சாப்பிட்டாலும் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். சப்பா முது வலி தாங்க முடியலைங்க. என்னதான் வாக்கிங் போனாலும் ஜாக்கிங் போனாலும் ஓடினாலும் நம்ம ரோபோ சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாக்கிங் போக தேவையில்ல, ஜாக்கிங் போக தேவையில்லை, வாயை கட்டுங்க எல்லாம் சரியாயிடுனாங்க. நம்மளால தான் வாயை கட்ட முடியலையே. வாயை கட்டினா பசி பயங்கரமாக எடுத்து உயிர் போகிற மாதிரி இருக்குது. இப்போ கூட பசி எடுக்குது. காஃபி சாப்பிட்டா கொஞ்சம் அடங்கும். என்ன ஒரு 4 தோசை 5 தோசை சாப்பிட்றேன், இப்போ 2 தோசை தான் சாப்பிட்றேன். டயட் இருக்கேன். என்ன தான் இருந்தாலும் எடை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு தெரியுது. காலையில் பயங்கரம் நல்லா பயங்கரம் ஓடினேன். காலையில் ஒரு 15 ரவுண்டு வாக்கிங், 20 ரவுண்டு வாக்கிங் போவேன், 5 ரவுண்டு ஓடுவேன். இன்றைக்கி என்ன பண்ணேன், 10 ரவுண்டு வாக்கிங் போட்டு ஒரு 10 ரவுண்டு கிட்ட ரொம்ப ஸ்பீடாக ஓடல, ஆவரேஜாக ஓடிந்தேன். பண்ணுறதெல்லாம் பண்ணுறேன், எஃபர்ட் போடுறேன், அது குறையுமா குறையாது தெரியல, பார்க்கலாம். 2 கிலோ தான் கம்மியாக இருக்குது.
இந்த 16 ஹவர்ஸ் டயட் சொல்கிறாங்க இல்லையா, அது இருந்தால் அது
ஆமாம், என்ன சொல்கிறாங்க 16 ஹவர் டயட்ஸ். அதாவது காலையில் வந்து 10 மணி வரைக்கும் 11 11 மணிக்கு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணணும்.
11 மணிக்கு. 11 மணிக்கு. ஆமாம்.
சாயங்காலம்
சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான்.
காலைல 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சாயங்காலம் 6 மணிக்கு என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க. சாயங்காலம் 6 மணிலேருந்து மறுநாள் காலைல 11 மணிக்கு எதுவுமே சாப்பிடாத சொல்கிறாங்க.
6 மணிலேருந்து 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
அப்பா அவ்வளோ 15 மணி நேரமா?
9 மணி, 9, 10, 10, 16 மணி நேரம். ம்.
ஐயோ நம்மளால முடியாதுப்பா. நம்ம சாப்பிட்டே பழகி வளர்ந்த வயிறு பாருங்கள் எப்படி இருக்குங்க.
16 ஹவர்ஸு.
மூச்சு வாங்கும் ஒரு சமயம்.
ஆனால் அது வந்து பண்ண முடியும் தான் எனக்கு தோணுது.
தெரியல எனக்கு, அதை பற்றி தெரியல. உங்களுக்கு எதனா தெரியுமா?
ஆனால் ஆக்சுவலாக வந்து இப்போ நைட்டு 6 மணி 7 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும் இல்லையா? முடிச்சுட்டு சீக்கிரமாக தூங்கிடணும். 9, 9:30க்கெலாம் தூங்கிடணும். நீங்கள் 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்தீங்கன்னா செமையாக பசிக்கும்.
இப்போ காலைல பசி எடுக்குது எனக்கு. மணி 10 தான் ஆகுது. 2 தோசை சாப்பிட்டா கூட போதும். பச்சை காய்கறிகள் சாப்பிட சொல்கிறாங்க.
நீங்கள் காய்கறியே சாப்பிட மாட்டேங்கிறீங்க, இதில் பச்சை காய்கறி எப்படி சாப்பிட்றீங்க?
பார்க்கணும். காய பிடிக்காது, சுத்தமாக காய பிடிக்காது எனக்கு. ஆக்சுவலாக காப்பி கூட சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நம்ம காப்பி சாப்பிட்லாம் தலை வெடிச்சிடும் எனக்கு. சில சமயம் பார்ப்பேன், ஓடி கீடி இலைக்கிறது நல்லா இஷ்டப்பட சாப்பிட்டுக்கிட்டு செத்து போயிடலாம் கூட தோணுது. அந்தளவு மூச்சு வாங்குது. என்ன பண்ணுறது? சரி இருங்க, என்ன கத்திரிக்காய் என்ன சட்னி கிட்னி இருக்காதுன்னா. அப்பா டே பை டே வெயில் பிச்சு உதறது, ஒரு மேகம் கூட இல்லை பாருங்கள். வெளியே போனால் செத்தாங்க, அவ்வளோ வெயில் அடிக்குது சுரீருன்ட்டு. செடி கிட்டிலாம் காஞ்சி போடுது. ராகுல் குட் மார்னிங். செடிக்கு தண்ணி ஊற்றுறியா காலையிலையே? காலை வெயிட் சமையல். எத்தனை மணி ஸ்கூலு? 12:30. எக்ஸாம் நடக்கிறதா இல்லை? அந்த எக்ஸாம் நடக்கிறதா இல்லையா? சரி சரி. சாப்பிட்டியா இல்லையா? ஓகே. லட்சு போயிட்டானா? லட்சு ஸ்கூல் போயிட்டானா? சரி சரி. ஊற்று தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று. செடி அப்படிலாம் வாடி போய்டும் தண்ணி ஊற்றுறேன்னா. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காயமெல்லாம் காலப்போக்கில் மாறி போகும் மாயங்கள். என்ன கலக்கின்னு இருக்கேன்?
இது வந்து சத்து மாவு கஞ்சி. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது இந்த மன்னா ஹெல்த் மிக்ஸு.
சத்து மாவு கொஞ்சம். ஓ என்னென்ன இருக்குது இதில் பார்க்கலாம். இது வந்து இது கஞ்சி மாதிரி வருது, ஏலக்காய் வாசனை வருது.
கஞ்சி ஏலக்காவும் போட்டிருக்காங்க கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக. இதை பாருங்கள், எத்தனை இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்ட்டு பாருங்கள்.
கம்மி
இங்கே போட்டிருக்க பாருங்கள், லைனாக போட்டிருக்க பாருங்கள்.
பட்சி ஒரு நிமிஷம் தெரில எனக்கு.
ஆ,
சொல்லு. ராகி, பல்யா, காமு, ஜவார். என்னது இதெல்லாம் தமிழில் சொன்னால் திருப்பேன், அப்படியே திருப்பேன். தமிழ் நம்ம லாங்குவேஜ் இருக்குது இங்கே பாரு, இப்படி சொன்னால் தான். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, ராகி,
கம்பு,
கம்பு, அது ஏதோ சீடு சீடு சீடு, சோளம், சோளம் எல்லாம் போட்டு
சோளம், உடச்ச கடலை, பச்சை பயிறு, இதோ இருக்குது ஏலக்காய், அதுக்கப்புறம் வேர்க்கடலை எல்லாமே.
எவ்வளோ ஒரு பேக் எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் போட்டு கலக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இது இது மாதிரி ஆகுது. நான் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா?
யார் வேணால் சாப்பிட்லாங்க.
ஒரு தோசை இது சாப்பிடலாம் போல இருக்கேன். இது எவ்வளோ ஒரு பாக்கெட்? இது யாருக்கு நீ கலக்கிற இப்போ?
மருமகளுக்கு சம்டைம்ஸ் அவர் லேட்டாக வந்தால் டிஃபன் வேணான்றாங்க.
மருமகளை கலக்கி வச்சிடுறாங்க.
டிஃபன் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? கஞ்சி எடுத்து வச்சுருவேன்.
ஆமாம், குழந்தைய வர ஃபீட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கஞ்சி நல்லது இது உடம்புக்குன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருவேன்.
ஆமாம், ரேட்டே காணும் போட்டிருக்கேன். 349 ரூபா. ஹெல்த் மன்னா மிக்ஸ். சரி, மன்னா ஹெல்த் மிக்ஸ். ஓகே, மருமக சாப்பிட்டோம். மருமக சாப்பிட்டா தான் குழந்தைக்கு போகிறேன்.
இது ஆக்சுவலாக வந்து 349 ரூபா போட்டிருக்கு இல்லையா?
ம்,
இது வந்து கடையில் இதே ரேட்டு தான் விற்கிது.
ஆமாம்,
இது வந்து இதில்
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணு.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாங்க.
ஆ,
290 ரூபாவோ என்னவோ தான்.
50 ரூபா டிஃப்ரெண்ட், 50 ரூபா டிஃப்ரெண்ட் வருது.
290, ரூ. 50 டிஃப்ரென்ஸ் வருது. ஆமாம், ரூ. 50 டிஃப்ரென்ஸ்.
அப்புறம் நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான்.
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நானும் நம்ம கூட செய்யலாம்.
நம்மளால் வீட்டில் செய்ய முடியாது அது.
இந்த இது மட்டுமே விற்கிது தனியாக. இந்த இந்த இதெல்லாம் அரைக்காம அப்படியே விற்கிது. நம்ம வாங்கின்னு வந்து வறுத்து பொடி பண்ணி நம்மளே பண்ணலாம். அதுக்கு இது கூட பெட்டர் தான். இது அரைச்சே விற்கிறாங்க.
அப்போனா நல்லது, நான் இதே சாப்பிட்லான் இருக்கேன். பார்க்கலாம்.
இது குடிக்கலாம் நீங்கள் பேசாமல், நல்லது உடம்புக்கு.
டேஸ்ட் பண்ணி ஏலக்காய் வாசனை வருது.
ஏலக்காய் கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு ஃப்ளேவருக்காக போட்டிருக்காங்க.
ஏலக்காய் மட்டும் இல்லாமல் தான் நல்லா இருந்திருக்கும். எனக்கு ஏலக்காய் அந்த வாசனை பயங்கரமாக இருக்கும், பிடிக்காது. நல்லா நான் குடிக்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக ஏலக்காவை கலக்கி வச்சுருக்காங்க அதில். அது நானே ஒரு 100 கிராம் ஒச்சக்கடலை, 100 கிராம் வேர்க்கடலை, 100 கிராம் 100 100 100 போட்டால் அது 1 கிலோ வந்துடும்.
ஆ ஆமாம்,
இவ்வளோ வரும் அரைச்சா வறுத்து வறுத்து அரைக்கணும், வறுக்க மாதிரி இருக்கும்.
வறுத்து தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லா பவுடர் ஆகும்.
பச்சை பண்ணிடலாமா?
பச்சையாக அரைக்கக்கூடாது.
இனிமேல் காலைல டிஃபன் கிடையாது, அது சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். நல்லா 100 கிராமுங்க உடச்சக்கடலை, வேர்க்கடலை, அப்புறம் என்னது சோளம், ராகி, கம்பு, தெனை, வேறு என்னென்னமோ இருக்குது, பாதாம், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு இது என்னமோ அடையாளம் ஆயிடுச்சு.
ராகி, சோளம், ம், பாதாம்.
இது மேக்கப் போட்டால் கூட போக மாட்டேங்குது.
இல்லைங்க, சம்டைம்ஸ் வரும் அந்த மாதிரி.
நான் மேக்கப் போட்டால் கூட அந்த
அது மறு மறு இந்த பாருங்க, இங்கேயும் இருக்கு பாருங்க.
ஓ அது தான் சூடு பட்டிருக்கு.
சூடு போடலைங்க, இது இந்த மாதிரி தான் மச்ச மாதிரி வந்துருக்கு.
மச்சம்மா இது இங்கே கையில் வந்துருக்கு, எனக்கு மூஞ்சியில் வந்துச்சு. இந்த இடத்துல மேக்கப் போட்டால் கூட அப்படியே தெரியும் நம்மளுக்கு. சரி ஓகே, அதான் நம்மளே வீட்டில் செஞ்சுக்கணும்.
இருக்கட்டும்.
இது வந்து அரை கிலோ வேணா தெரில, என்ன விற்றுன்னு போகிறேன் என்னென்ன புரியாது.
சரி.
ஆ பூந்தொட்டி சூப்பராக இருக்குங்க. பூந்தொட்டி பூந்தொட்டி பூ பூ அழகாக இருக்குது. திருப்பி வந்து அப்படியே காமிக்கலாம் அழகாக. ஆமாம், திருப்பி நம் வாங்கிக்க வேணும்னா செம்ம அழகாக இருக்குது பாருங்கள் செடியெல்லாம். இங்கே வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் போய்ட்டு போகுது. சூப்பராக இல்லை ரோஜா?
நல்லா இருக்குங்க, சூப்பரா. ஒரு பெரிய ரோஸ் ஒன்று இருக்கு.
நான் நம்ம வீட்டில் மேலே வைக்கலாம். வளர்க்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் மொட்டை மாடியில் ஏறி இறங்க முடியாது. அதுக்கோசரம் இந்த பாருங்கள், இது மணி பிளான்ட் வந்து சின்ன ஒரு பானையில் வச்சுருக்காங்க. மண் பானை தானே இது?
ஆமாங்க, மண்பானை இல்லை இது. ஆக்சுவலாக வந்து ஐஸ்கிரீம் ஏதோ வாங்கினாங்க பையன்.
ஆ
அதில் அது வந்து இந்த பானையில் தான் வந்தது. இது வந்து பீங்கான் மாதிரி இருக்கு.
ஆ சூப்பர் அழகாக இருக்குது பாருங்க.
இருக்கு பாருங்க, பீங்கான் மாதிரி இருக்கு.
ம்
இது தூக்கி போட மனசு வரல. சரி, இதில் ஒரு குட்டி குட்டியாக இருக்குல்ல, அப்படி இது ஒன்று அங்கே ஒன்று வச்சிருக்கேன்.
இது நான் மீன் தொட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன் பவுலு. இவங்க செடி வளர்றது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
அது பாட்டில் மாதிரி வைக்கிறேன்னா உள்ளே வந்து பாசி பிடிச்சி அசிங்கமாயிடுச்சு. அதனால இது வந்து உள்ளே கை விட்டு கழுவ முடியும். அதனால இது.
இது இருக்கிறதுல இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வாஸ்து கூட சொல்லலாம்ல இது.
ஆமாங்க,
என்ன இது தனியாக விற்கிறாங்க, நம்ம ஆன்லைனில் பார்த்தா தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். வாசலில் வச்சுட்டுன்னு வச்சுன்னு இந்த மாதிரி வாசலில் வரப்போ ஒரு பொம்மை வச்சுட்டு ஆடினே இருக்கும் தலை. இது வந்து போதி தர்மர் அந்த மாதிரி
இல்லை போத்தர்மர் மாதிரி ஒரு சிலை.
வெறும் மணி பிளான்ட் தான் வச்சுருக்காங்க பாருங்கள். ரோஸ் இது அடுத்து வந்து துளசி.
துளசி.
துளசி எங்கள் வீட்டில் நிறைய இருக்கும். ஆக்சுவலாக துளசி எல்லார் வீட்டிலையும் வைக்கணும், திருஷ்டி வராது.
அவையா?
கூப்பிடு, நீ பேசுறது எனக்கே கேட்கல.
இல்லை, வருவார் வருவார்.
தலைவரே வருவார் வருவார், பார்த்துட்டு பார்த்துட்டு. என்னவா சாமந்தி இல்லை?
சாமந்தி சுத்தமாக இல்லைங்களா?
சாமந்தி இல்லையா?
நல்லா இல்லைக்கா பூவு.
ஓ.
சாயங்காலம் மல்லி வருங்கக்கா.
சரிங்க.
எவ்வளோ அது?
40 ரூபா சார்.
ஆ.
40 ரூபா. காபி சாப்பிட்றீங்களா? எத்தனை வந்தாங்க?
சாப்பிட்டேன் சார்.
எத்தனைட்டுங்களா?
சாப்பிட்டேன் சார். பசங்களை ஸ்கூலில் விட்டு சாப்பிட்டேன்.
ஆ, இது பெங்களூர் ரோஸா? ரோஸ் சாமந்தி விலை ஜாஸ்தியோ?
ஜாஸ்தி பூ நல்லா இல்லை சார்.
பூ நல்லா இல்லையா? சரி, ஓகே ஓகே.
நல்லா இருந்தால் வாங்கிட்டு வந்து விற்றுருவேன். ஒரு நாள் விற்றுருவேன்.
சரி, இது நல்லா இருக்குது. இதோ கீழே வரேன் நான். தோசை ரொம்ப நல்லா வந்துன்னு இருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ எடுத்தேன் நான். அப்படியே ஹோட்டல் தோசை மாதிரி. இங்கே வரேன், சூப்பராக வந்திருக்கு தோசை. ஏன்னா அந்த கடையில் வந்து நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மனிஷ் அம்மா அவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க, வெங்காயத்தை வந்து நல்லா தேய்ச்சிருங்க, தேய்ச்சப்புறம் தோசை நல்லா வரும். நாங்கள் ஒரு வாட்டி சுடுறப்போ வந்து அந்த வெங்காயத்தை தேய்ச்சி வச்சிடுறது, கழுவுறது கிடையாது, ஐ மீன் துலக்கிறது கிடையாது, பேப்பர் வச்சு துவைச்சிருவேன். இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவாங்களா, கடாயை கழுவாங்களா, அப்படியே பேப்பர் துவச்சி வச்சிருவேன். அந்த மாதிரி பண்ணேன். இன்னைக்கு தான் கழுவுனேன். கழுவிட்டு அந்த வெங்காயத்தை பாதி கட் பண்ணிட்டு நல்லா தடவிட்டேன். தடவினப்பறம் நல்லா ஒரு தோசை சூப்பராக வந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம். நல்லா ஹோட்டல் தோசை அந்த மாதிரி இருக்குது. மாய் தோசை எடுத்துக்கோவா, சாப்பிட்டு முடி.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் சுட்டுக்கிறேன்.
நீ சாப்பிடு, அடுத்து நான் சுட்டு. நீ சாப்பிட்டு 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 இன்னும் முறுமுறுன்ட்டு சாப்பிடு. அடுத்த ரெண்டு தோசை ஊற்றினா வேலை முடிஞ்சு போச்சு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.